முதலாவது கேள்வி, கடையநல்லூரை சேர்ந்த முகமது அலி என்பவர் கேட்கிறாரு, கோல் சொல்பவருக்கு கபர் வேதனை என்று ஹதீஸ்கள் உள்ளது. இது சரியான ஹதீஸ் என்று சொன்னால் ஒருவர் கூட இதில் தப்ப மாட்டார்களே என்று கேட்கிறார். ஏன்னா இந்த கோல் செல்லுதல்ங்கிற இந்த பாவத்தை பொறுத்த வரைக்கும் அநேகமாக ஒருத்தர் கூட செய்யாமல் இருக்க மாட்டாங்க. யாரை பற்றியாவது கோல் சொல்லி தான் இருப்பாங்க. அப்போ கோல் சொல்கிறதுக்கெல்லாம் வந்து கபர் வேதனை என்று இருக்குமேயானால் ஒரே ஒருத்தன் கூட கபர் வேதனையிலும் தப்பிக்க முடியாது. வாழ்நாளில் கோல் சொல்லாதவர் என்று ஒரு நபரை கூட நீங்கள் காட்ட முடியுமா? அப்படி இருக்கும் பொழுது அப்படின்னா எல்லாருக்கும் கபர் வேதனைன்னு வந்துடுமே. இது கோல் சொல்கிறது குறிப்பிட தேவையில்லையே, அனைத்து பேருக்குமே கபர் வேதனை இருக்குன்னு சொல்லிட்டு போயிடலாமே. அது சரியான ஹதீஸ் தானாங்கிறதுக்காக அவர் கேட்குறார். ஹதீஸ் வந்து சரியான ஹதீஸ் தான், அதனுடைய கருத்து என்னங்கிறத நம்ம சரியாக புரிஞ்சுக்கிறணும். கோல் சொல்கிறவர் வந்து கபர் வேதனைங்கிறதுல வரக்கூடிய வாசகம் என்னன்னு கேட்டால், எம்சி பின் நமீமத்தி, கோல் சொல்ல அலைவார். கோல் சொல்கிறதுங்கிறது நான் ஒரு ஆளை பார்க்குறேன், அவர்கிட்ட ஏதோ ஒரு ஆளை பற்றி சொல்கிறேன்னு வைங்களேன், இப்படி அங்கே ஒன்று இங்கணுமாக எப்போவாவது சொல்கிறான்ல, அதுக்கு இந்த வார்த்தை யூஸ் பண்ண மாட்டாங்க. இது யாருக்குன்னு கேட்டால், இதையே ஒரு வேலையை வச்சுட்டு தெரியுமா, இவனே போய் ஒரு கதவை தட்டிக்கிட்டு நல்லா இருக்கலான்னு கேட்டுவிட்டு யாரை பற்றியாக சொல்லிட்டு வர்றது. எம்சின்னா மஷா நடக்கிறது, எம்சி பின் நமீமத்தி, கோல் சொல்கிறதுக்குன்னு அலையிறவன். அப்போ கோல் சொல்கிறதுக்கு அலையிறவன் என்பதும் கோல் சொல்பவன் என்பதும் பெரிய வித்தியாசம் இருக்குது. கோல் சொல்பவன் என்றால் ஏதோ ஒன்று ரெண்டே சொல்லுவான்னு அர்த்தம். கோல் சொல்ல அலையிறான்னு சொன்னால் அது இல்லாட்டி மண்டை வெடிச்சிடும் அவனுக்கு. கோல் சொல்லலாம் நான் ஆயிரம் தலை தெரிச்சு போயிடும். அந்த மாதிரியான ஒரு இது கோல் சொல்வதையே ஒரு சாப்பாடு மாதிரி, ஒரு அத்தியாவசிய பொருள் மாதிரி வாழ்க்கையில் அமைச்சு கொண்டவர்கள்லாம் இருக்கிறாங்க. அதனால தான் அந்த ஹதீஸில் வரும்போது கோல் சொல்பவன் என்று சொல்லாமல் எம்சி பின் நமீமத்தி, கோல் சொல்ல அலையிறவன். அப்போ நீங்கள் கோல் சொல்கிறதுக்காக எத்தனை பேர் பயணப்பட்டுலாம் போகிறாங்க. பயணக்கட்டு ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு போவாங்க. என்னடா முக்கியமான விஷயம்னு பார்த்தா யாரை பற்றியாவது நம்மகிட்ட வந்து கோல் சொல்லுவாங்க. அப்போ யாரை பற்றியாவது கோல் சொல்வதற்காக பிரயாணப்பட்டு போகிறவன், கோல் சொல்வதற்காக ஒருத்தரையாக தேடி போகிறவன், வந்த இடத்துல அந்த ஒரு பேச்சு வரும்போது நம்மளை அறியாமல் வரக்கூடிய அதுவும் தப்பு தான் அந்த கோல். ஆனால் கபர் வேதனைக்கு சொல்லும்போது அதை சொல்லலை ரசூல்லா. அந்த மாதிரி கோல் சொல்வதையும் நம்ம தவிர்க்கணும், அது வேறு விஷயம். ஆனால் கபர் வேதனைக்கு ரசூல்லா சொல்லும்போது என்ன செய்கிறாங்கன்னா, கோல் சொல்கிற அலையிறவன்ட்டு சொன்னதுனால ரொம்ப கோல் சொல்கிற இந்த மாதிரியான ஆட்கள் வந்து ரொம்ப குறைவாக தான் இருப்பாங்க. இதில் எல்லா முஸ்லீமும் வரவே மாட்டான். எல்லா முஸ்லீமுக்கும் கபர் வேதனை, இந்த கோல் சொல்கிறதுக்கான கபர் வேதனை இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னாட்டா எல்லாருமே இந்த கோல் செய்ய அலைய மாட்டாங்க.
கோல் சொல்ற ஏதோ ஒன்று ரெண்டு ஒரு சில சந்தர்ப்பங்களில் அப்படி சொல்லுவார்கள். பிறகு சொன்னதுக்காக வருத்தப்படுவார்கள். சம்மந்தப்பட்டவன்ட்ட மன்னிப்பு கூட கேட்பார்கள். ஏண்டா சொன்னோம் என்று ஃபீல் பண்ணுவார்கள். அப்படி இல்லாட்ட கூட இதை ஒன்று ரெண்டு சொன்னோட விட்டு விடுவார்கள். மற்றபடி அவன் வேலையை பார்த்துட்டு போயிட்டுருப்பான். அந்த மாதிரி ஆட்களை குறிக்கும் விதமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த வார்த்தையை போடாமல் கான அஹதுஹுமா எம்ஷி பின் நமீமத்தி, அதில் ஒருத்தன் வந்து கோல் சொல்ல அலைஞ்சிக்கிட்டு இருந்தான் அப்படின்னு அலைந்து கொண்டுன்னா அது வந்து அதே வேலையாக இருப்பது. கோல் சொல்கிறதையே ஒரு வேலையாக வைத்திருக்கான் பாருங்கள். அந்த மாதிரியான ஆட்கள் தான் கபரில் வேதனை செய்யப்படுவார்கள் என்று எடுத்துக்கொள்ளணுமே தவிர, ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை ஒரு தடவை ரெண்டு தடவை 10 தடவை கோல் சொன்னானே அவனையெல்லாம் அது குறிக்காது. அதனால் எல்லா முஸ்லீமுமே அந்த கோல் சொல்வதற்கான கபர் வேதனையை அடைவார்கள் என்று நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. அடுத்து வந்து ஆஸ்திரேலியாவில் இருந்து முசம்மிலாங்கிறவங்க கேட்குறாங்க, என் கண்முன் ஒருவர் நிறைய பாவம் செய்ய